நாகப்பட்டினம் மாவட்டம் நாகை அருகே தேவூரில் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது கீழ்வேலூர் வட்டாரம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை தேவூர் இன்பண்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் உலக புகையிலை விழிப்புணர்வு மற்றும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது பள்ளி தாளர் ஜான் பீட்டர் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பள்ளி மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடியும் ஏற்படும் தீமைகளை முழக்கமிட்டபடியும் ஊர்வலமாக சென்றனர் பள்ளி வளாகத்தில் தொடங்கிய பேரணி பெரிய கோவில் வீதி மருத்துவமனை வீதி சின்ன கடைத்தெரும் வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது முன்னதாக பள்ளி வளாகத்தில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதி மொழியினை எடுத்துக் இதில் தேவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வாளர்கள் வினோத்குமார் அரவிந்த் சுவாமி மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மைய ஆலோசகர் பிரதாப் புகையிலை கட்டுப்பாட்டு மைய சமூக பணியாளர் யசோதா கேள்வேலூர் காவல் உதவி ஆய்வாளர் ரவி சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் அருண் பிரசாத் பள்ளி முதல்வர் நம்பிக்கை மேரி துணை முதல்வர் அருள் ஜோசப் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் சுகாதாரத்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்